சாய் பக்தர்களுக்கே அன்பு வணக்கங்கள் ஓம் சாயராம் ஏ அன்பு குழந்தை இன்று உன் அப்பா உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியினை கொண்டு வந்துள்ளேன் உன்னுடைய மனநிலையை புரியாமல் நீ என்னவானாலும் பரவாயில்லை என்று சொல்லி உன்னை கண்ணீர் சிந்த வைத்த உறவுக்கு மரண பயத்தை காட்டிவிட்டு இந்த சாயப்பா இப்பொழுது உன் முன்னால் வந்திருக்கின்றேன் அவர்கள் ஆடிய ஆட்டத்திற்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு உன் சாயப்பா எப்பொழுது உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன் முழுமையாக கேட்டு சந்தோஷம் அடைந்துவிடு ஏனென்றால் என் குழந்தை பட்ட வேதனைகள் அத்தனை என் குழந்தையை இவர்கள் படுத்திய பாடுகள் அத்தனையும் என் குழந்தையை அப்பா சாயப்பா என்னால் தாங்க முடியவில்லை என்று நீ சொல்லி கத்தியும் கத்தியதும் இந்த சாயப்பா அதற்காக ஓடோடி வந்ததும் என்னவென்று இப்போது தெரிந்து கொண்டிருப்பாய் சாயப்பா எதையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கவில்லை எதையும் எளிதாக விட்டுவிட நினைக்கவில்லை உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அதை சரியாக உனக்கு நடத்தி கொடுக்க உன் சாயப்பா வந்திருக்கின்றேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும் உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களைப் பற்றியும் கவலை வேண்டாம் நம்மோடு இருக்கின்ற மனிதர்கள் நாம் வேறு இடத்திலிருந்து வரும்பொழுது தன்னை வெளியே ஆளாகவே பார்க்கிறார்கள் அதாவது உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால் இப்போது திருமணம் ஒருவருக்கு முடிந்திருக்கிறது என்றால் அந்த பெண்ணின் வீட்டில் அந்த மகனை அதாவது மருமகனை இன்னொரு வீட்டில் இருப்பவர்களாகவே பாவிக்கின்றார்கள் அதுபோல் அந்த பெண் தான் புகுந்த இல்லத்திற்கு செல்லும்போது அவளை தன் இல்லத்தில் ஒருவராக இவர்கள் பார்ப்பதில்லை அவளையும் இன்னொருவராகத்தான் இவர்கள் பார்க்கின்றார்கள் ஏனோ இவர்கள் இல்லத்தில் உள்ள இவர்கள் அந்த பாகுபாடை இவர்கள் பங்கு போட வந்திருக்கிறார்கள் என்பது போலத்தான் பார்க்கிறார்களே தவிர அவர்களுக்கும் ஒரு உயிர் இருக்கின்றது அவர்களுக்கும் நம்மை போல இந்த குடும்பத்தில் வந்தவர்கள்தான் அவர்களுக்கு இனிமை இனிமையில் இதுதான் வீடு என்பது அவர்களுக்கு புரிவதில்லை இப்பேற்பட்ட சில உறவுகள் இருந்து மற்றவர்களை கண்ணீர் சிந்த வைக்கிறார்கள் இப்படி உன்னை கண்ணீர் சிந்த வைத்த ஒரு உறவுதான் இப்பொழுது மரண பயத்திற்கு ஆளாகி நிற்கின்றது மரணத்தின் வாசலுக்குச் சென்று திரும்ப வந்திருக்கின்றது இனி ஒருபோதும் நிலத்தில் இவர்கள் செய்கின்ற செயல்கள் எதுவும் பலிக்காது ஏனென்றால் என் குழந்தை இனி விழித்துக் கொண்டாய் ஆரம்பத்தில் எதுவுமே புரியாத விஷயமாக உனக்கு இருந்தது என்ன செய்வது ஏது செய்வது தெரியவில்லையே ஒரு புதிய இடத்திற்கு வந்திருக்கின்றோம் இங்கு நமக்கான எந்த ஒரு அங்கீகாரமும் கிடைக்கவில்லையே நாம் எப்படி இவர்களை கையாள்வது இவர்களை ஒரு வார்த்தை நாம் எதிர்த்து பேசிவிட்டோமானால் நம் வாழ்க்கை துணைக்கும் நமக்கும் இடையில் பிரச்சனைகள் வந்துவிடுமே நாம் பேசுகின்ற வார்த்தைகள் அவர்களை காயப்படுத்தும் என்று சொல்லி நீ கட்டுப்பாட்டோடு இருந்தது எல்லாம் முடிந்து விட்டது ஏனென்றால் எல்லாமும் ஓரளவிற்குத்தானே வாழ்க்கையில் கொடுமைகளை பெரிதாக பார்த்து விட்டது என் குழந்தை இப்படியும் கூட இருப்பார்களா தன்னுடைய இல்லத்தில் செல்ல பிள்ளையாக வளர்ந்த ஒரு குழந்தை தான் செல்கின்ற இடத்தில் சாப்பிட பசிக்குது என்று சொல்வதற்கு கூட யோசனை செய்கின்ற நிலைமைக்கு நீ தள்ளப்பட்டாய் என்றால் அது நிச்சயமாக வேதனைக்குரிய விஷயம் உடனடியாக இதனை கவனிக்க வேண்டும் பெண் குழந்தைகளுக்கும் ஆண் குழந்தைகளுக்கும் பொதுவான ஒரு வார்த்தையைத்தான் சொல்லி கொண்டிருக்கின்றேன் என் அன்பு குழந்தையே அப்படியானால் இதற்கெல்லாம் ஒரு முடிவினை கட்ட வேண்டுமல்லவா சரி இப்பொழுது நீ ஒருவரின் இல்லத்திற்கு வாழ சென்றிருக்கின்றாய் அங்கு இருக்கின்றவர்கள் உன்னை பாடாய்படுத்தி எடுத்து விட்டார்கள் காலம் முழுவதும் அதிலிருந்து மீண்டு வர முடியாத அளவிற்கு எதுதான் நீ கடந்து போனாலும் அவர்கள் செய்த விஷயங்கள் உனக்கு மறக்காது என்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களை கொடுத்தார்கள் உன்னை ஒதுக்கி வைத்தார்கள் எதையும் தொடவிடாமல் செய்தார்கள் நீ வசிக்க உணவு கூட சரியாக கிடைக்காமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய் ஆனால் இப்பொழுது காலம் மாறிவிட்டது உன்னுடைய ஆட்டம் அங்கே ஆடத் தொடங்கிவிட்டது அவர் செய்த பாவங்களுக்கெல்லாம் நாம் பாவம் அவர்களை சென்று தேர தொடங்கிவிட்டது இந்த நிலையில் உன் சாயப்பா உனக்கு சொல்கின்ற விஷயங்களை கவனித்துக்கொள் அவர்கள் செய்த பாவத்தை நீயும் திரும்ப செய்யக்கூடாது உன்னை என்னவெல்லாம் செய்தார்களோ அதை நீ திரும்ப அவர்களுக்கு செய்யக்கூடாது அவர்கள் செய்த தவறை உணர்ந்து நல்லபடியாக இருப்பதற்கு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பினை கொடுக்க வேண்டும் அந்த வாய்ப்பினையும் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் அதன் பிறகு அவர்களின் தலை எழுத்து போல நடக்கும் இப்பொழுது இவர்கள் மனம் திருந்தி வ வருவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது என்ன தெரியுமா எவ்வளவுதான் துன்பங்களை இவர்கள் உனக்கு கொடுத்திருந்தாலும் அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் நீதான் முதலில் போய் நிற்க வேண்டியதாக இருக்கின்றது வேறு யாரும் அவர்களுக்கு அங்கு உதவி செய்வதற்கு கிடையாது இதை இப்பொழுது அவர்கள் உணரத் தொடங்கி இருக்கின்றார்கள் மரணம் வரைக்கும் சென்று விட்டார்கள் அந்த நிலையிலும் நீதான் அவர்களை காப்பாற்றி மீட்டெடுத்து கொண்டு வந்தாய் இப்பொழுது கொஞ்சம் மனதில் சில விஷயங்கள் புரிகிறது தான் தான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று அப்படியும் முழுமையாக இவர்களுக்கு புரியவில்லை ஏனென்றால் இதுவெல்லாம் பிறவியிலேயே வந்த குணம் இதை யாராலும் மாற்ற முடியாது பிறவியிலேயே இவர்களுக்குள் இருக்கின்ற சில எண்ணங்களை யாராலும் மாற்றிவிட முடியாது ஆனாலும் தான் செய்வது தவறு தனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் உதவி செய்வதற்கு யாரும் கிடையாது என்பது போன்ற விஷயங்களை புரிய தொடங்கி இருக்கிறதல்லவா அது போதும் இவர்கள் மீண்டு விடுவார்கள் ஆனால் என் குழந்தை உன்னால் ஒரு பொழுதும் இவர்கள் உனக்கு செய்த பாவத்தை மறக்க முடியவில்லை தன்னையும் ஒரு உயிர் என்று நினைக்காமல் தன்னை இந்த வாழ்க்கையில் எந்த அளவிற்கு கண்ணீர் வடிக்க வைத்தார்கள் என்பது உன் மனதில் ஓரத்தில் கிடைக்கிறது எப்பொழுதுமே எந்த இடத்திலுமே இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்துப் பார்த்தால் உனக்கு கண்ணீர் வந்து விடுகின்றது அந்த அளவிற்கு உனக்கு இவர்களால் வேதனைகள் கிடைத்திருக்கிறது அந்த அளவிற்கு உனக்கு வாழ்க்கையில் இவர்களால் துன்பங்கள் வந்திருக்கிறது என்னத்தான் நடந்துவிட்டது எப்பேற்பட்ட கஷ்டங்கள் தான் வந்துவிட்டது இந்த வாழ்க்கையில் என்று சொல்லி என் குழந்தையை மேலும் மேலும் நீ நினைத்து நீ வருத்தப்பட்டாய் தெய்வம் நமக்கு ஏன் நிம்மதியான ஒரு விஷயத்தை கொடுக்கவில்லை இத்தனை நாளும் தனியாக நம் வாழ்க்கை நல்லபடியாக இருந்ததே சுதந்திரமாக சுதந்திர பறவையாக நாம் சுற்றி திரிந்து கொண்டிருந்தோமே இப்படி ஒரு சிறைக்குள் அகப்பட்டு கொண்டு நம்முடைய எல்லா விஷயங்களும் முடங்கி விட்டதே என்று சொல்லி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய் சாயப்பாவிற்கு நிச்சயமாக என் குழந்தை மனதில் இருக்கின்ற வேதனைகளை எல்லாம் புரிந்து கொள்ள முடிகின்றது ஒரு தகப்பனாக என் குழந்தை படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் நான் பார்த்து விட்டேன் இதையெல்லாம் பார்த்த பிறகுதான் அவர்களுக்கு பிரச்சனைகளை நான் உருவாக்கி இருந்தேன் ஏன் தெரியுமா அவர்கள் எவ்வளவுதான் உன்னை ஒதுக்கினாலும் எவ்வளவுதான் இது போன்று உன்னை நடத்தினாலுமே உனக்கு அவர்களின் மீது ஒரு ஓரத்தில் அன்பு இருக்கத்தான் செய்கிறது என்னத்தான் இருந்தாலும் இவர்கள் நம்முடைய துணையை பெற்றவர்கள் நம் துணையின் குடும்பத்தினர் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது இந்த எண்ணத்தினால் இவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்று ஒன்று வந்தால் முன்னே ஓடி சென்று நிற்பது நீயாகத்தான் இருக்கிறாய் இந்த இடத்தில்தான் இந்த சாயப்பா உன்னை என்னுடைய குழந்தையாக உணர்ந்து எவ்வளவுதான் தனக்கு துன்பங்களும் துரோகங்களும் ஒருவரால் நடத்தப்பட்டாலும் ஒரு கஷ்டம் என்ற ஒன்று ஒருவருக்கு வரும்பொழுது நீ ஓடிச் சென்று உதவி செய்தாய் அல்லவா எந்த வகையிலும் அவர்களை ஒதுக்காமல் எப்பேற்பட்ட துன்பத்திலும் அவர்களை ஒதுக்கி விடாமல் அவர்களுக்கு நல்லது செய்ய நீ நினைத்தாய் அல்லவா நிச்சயமாக அதுதான் என்றும் என்றென்றும் உன்னை இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் வலிமைப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உன்னோடு நான் இருந்து உன்னோடு பயணிக்கின்ற இந்த தருணங்களில் இனி உன் வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதை உன்னை சுற்றி கொடுக்கின்ற இருக்கின்ற மற்ற மனிதர்களுடைய எண்ணங்களை கருத்தில் கொண்டு அதை இனி எப்படி எதிர்கொள்ள வேண்டுமோ அப்படி எதிர்கொள்ள பழகு என் குழந்தை பொதுவாகவே இவர்களுக்கு எல்லாம் மனதில் ஈவு இரக்கம் என்பது இருப்பதில்லை அடுத்தவர்களின் குடும்பத்தில் இருப்பவர்களாக உன்னை பார்க்கும் வரை அவர்களுக்கு உன் மீது எந்த வகையிலும் அன்பு வரப்போவதும் இல்லை உன்னை சுற்றி என்ன நடக்கிறது உன்னை சுற்றி என்ன விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை நடக்கின்ற அத்தனை விஷயங்களையுமே நாம் சரியாக எண்ணிக் எண்ணிக்கொண்டோமானால் யார் என்ன நினைத்தாலும் அது நம்மை பெரிதாக பாதிக்காது இவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வரும்போதுதான் தனக்கென யார் வருவார்கள் என்கின்ற அறிவு வரும் அதனால்தான் அவர்களுக்கு மரண பயத்தை நான் காண்பித்து கொடுத்திருக்கின்றேன் இப்பொழுது இவர்களுக்கு புரிந்துவிட்டது எவ்வளவுதான் நாம் என்ன செய்தாலும் நமக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்தால் இவர்கள்தான் நம்மை பார்க்க வேண்டும் இவர்கள் இல்லை என்றால் என்றோ நாம் போய் சேர்ந்திருப்போம் என்பது போன்ற ஒரு எண்ணங்கள் எல்லாம் வரத் தொடங்கிவிட்டது அதனால் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே நீ சரியாக கண்டு கொள்ள வேண்டும் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்காக என்றும் என்றென்றும் இந்த சாகி நான் வருகிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும் சாகி சொன்ன வார்த்தைகள் உனக்கு புரிகிறதா உன்னை அவர்களை அந்நியமாக நினைத்தார்கள் என்றால் நீயோ அவர்களை உன் சொந்தமாக நினைத்தாய் எவ்வளவு கிடைத்ததும் உனக்குள் இருக்கின்ற இவர்கள் செய்த துரோகங்களும் பாவங்களும் அதிகமாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு ஆபத்து என்ற ஒன்று வரும்போது அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வரும்போது நீதான் முன்னின்று அவர்களை காப்பாற்றினாய் அந்த நன்றி உணர்வு அவர்களுக்கு இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக மரண பயத்தை பார்த்துவிட்டு இவர்கள் இனி ஒரு பொழுதும் இடத்தில் எந்தவித விஷயங்களும் பிரச்சனைகளை வளர்த்து கொள்ள மாட்டார்கள் இல்லை இனி எவ்வளவுதான் உதவி செய்தாலும் அது உன்னுடைய கடமை என்று சொல்லி உன்னை அவமானப்படுத்த நினைப்பார்கள் ஆனால் இதைவிட அதிகப்படியான ஒரு தண்டனைக்கு அவர்கள் தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம் உன்னை கண்ணீர் சிந்த வைப்பதும் உன்னுடைய கண்ணீர் துளிகளை கண்டு ரசிப்பதும் இவர்களின் வேலையாக இருக்கும் பொழுது இந்த நிலையிலாவது தெய்வம் அவர்களை விட்டு வைத்திருக்கிறதே என்பதை நினைத்து பெருமைப்பட்டு கொள்ள வேண்டியதுதான் இல்லையென்றால் இவர்களை தெய்வம் தெய்வத்திடமிருந்து என்றோ தெய்வம் இவர்களை நடமாட விடாமல் செய்திருப்பார்கள் இத்தனையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கென போகின்ற பல விஷயங்களை எப்பொழுதும் என் குழந்தை நீ சரியாக உணர்ந்து கொண்டால் போதும் உன்னால் நடத்த முடியாத விஷயங்களை கூட நடத்தி முடிக்கப்பட முடியும் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கை உன் கரம் பற்றி உன்னை அழைத்து செல்லும் பொழுது சாயப்பா சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களை எல்லாம் நினைத்து நீ வருத்தப்படாதே நீயாக நீயாக இரு நீயாக எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு அவரவர் சிந்தனைகளை அவரவர்களுக்கு துன்பத்தை கொடுக்கும் அவரவர் சிந்தனைகள் அவரவர்களுக்கு நன்மைகளை கொடுக்கும் இதனால் நமக்கு எதுவும் நடக்கப் போவதும் இல்லை என்பதனை புரிந்து கொண்டால் போதும் எந்த நேரத்திலும் அடுத்தவர்களின் மனதை காகியப்படுத்த நினைப்பவர்கள் தன் இல்லத்தில் இருப்பவர்களை ஏன் தான் இருக்கிறோம் என்று நினைக்க வைத்திருக்கின்றார்கள் எல்லாம் நிச்சயமாக அவர்கள் அங்கிருந்து சென்ற பிறகு நிம்மதியாக இருந்துவிடப் போவதும் இல்லை இன்னமும் ஒரு சில மனிதர்கள் இருக்கிறார்கள் எப்படி தெரியுமா ஆள் நாற்றமே ஆகாது அவர்கள் மட்டும்தான் தனித்திருக்க வேண்டும் வேறு யாரும் அங்கு வந்து கூடாது என்பது போன்று நினைப்பார்கள் ஆனால் இவர்களுக்கெல்லாம் ஒன்று புரியவில்லை நாளை நமக்கு ஏதாவது ஒன்று என்றால் நாம் சொல்வதற்கு கூட யாரும் இல்லை நாம் சொல்வதற்கு கூட யாரிடத்திலும் நாம் கலந்துரையாட முடியாது என்பது போன்ற ஒரு எண்ணம் வரும் அப்போது அவர்களுக்கு புரிய வரும் ஆகையால் இதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உடைய வேலைகளையும் தொடர்ந்து செய்து கொண்டே வா உனக்கானது நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும் எல்லாம் நன்மைக்கு ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்